எப்படியோ ஒரு வழியா பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி வாங்கியிருக்காங்க தமிழக வெற்றி கழகம். என்னன்னு பாத்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தமிழகத்துல கரூர்ல பிரச்சாரம் செய்த போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல 41 பேர் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழகத்துல அவர் வந்து ஓப்பன் பொது இடங்கள்ல பிரச்சாரம் பண்ண அனுமதி மறுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் சில அனுமதி கொடுக்கப்பட்டது. அது எப்படின்னா, ஒரு அரங்கத்துக்குள்ள மண்டபத்துக்குள்ள அவர் வந்து பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்துல இது மாதிரிதான் அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. ஒரு அரங்கத்துல 2000 பேர் மட்டுமே பங்கேற்ற ஒரு அரங்கம் நடந்துச்சு. அதுல கூட குழந்தைகளோட வந்த பெண்கள்லாம் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டு குழந்தைகளோட வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. தமிழகத்தை தொடர்ந்து பாண்டிச்சேரியிலையும் இந்த மாதிரி பரப்புரை செய்யணும் அப்படின்னு பாண்டிச்சேரி அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி கேட்டிருந்தார் விஜய். ஆனா பாண்டிச்சேரி கவர்மெண்ட் என்ன சொன்னாங்கன்னா, தமிழகத்துல இருக்கிற சாலைகளை விட பாண்டிச்சேரியில இருக்கிற சாலைகள் வந்து சின்னதா இருக்கும், ஸோ அதனால வந்து கூட்ட நெரிசல் இங்கேயும் அதிகமா ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான அனுமதி மறுக்கப்பட்டது. அதை தொடர்ந்து பொதுக்கூட்டம் நடத்துறதுக்காக அனுமதி கொடுங்க, அதாவது பிரச்சாரம் தான் கூடாதுன்றீங்க, பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. வர டிசம்பர் 9 பாண்டிச்சேரியில இருக்கிற உப்பளம் பகுதியில இந்த பொதுக்கூட்டம் நடைபெற போது இந்த பொதுக்கூட்டத்துக்கு 10,000 பேருக்கு மட்டுமே அனுமதி கொடுத்திருக்காங்க. இதுல கூட வந்து மேடையெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பிரச்சார வாகனத்துல விஜய் இருந்து அந்த பொதுக்கூட்டத்தை நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 10,000 பேருக்கும் QR கோடு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணாதான் அவங்க கூட்ட அரங்கத்துக்குள்ள அனுமதிக்கப்படுவாங்க. இந்த 10,000 பேரும் 10 கட்டங்களா பிரிச்சு ஒரு ஒரு கட்டத்துக்குள்ளேயும் 1000 பேர் அமரும் வகையில தான் வந்து அரங்கம் அமைக்க போறாங்க. இது இல்லாம தீயணைப்பு நிலையம், ஆம்புலன்ஸ் வசதிக்காகவும் தனியா இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. 9ஆம் தேதி காலையில 10:30 மணிக்கு தொடங்குற இந்த பொதுக்கூட்டம் 12 மணிக்கு முடிஞ்சிடும். இதுல வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் 45 நிமிடம் பேச இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பொதுக்கூட்டத்துக்கான ஏற்பாடுகளையும் பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் சிறப்பாக செஞ்சு தரதா பாண்டிச்சேரி அரசு உறுதி கொடுத்ததுனால தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் சந்தோஷத்தில் இருக்காங்க.